இயற்கையிலே வந்து நிறைய மக்களுக்கு வந்து யோகம் என்பது உண்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு பாட்டை போட்டு விட்டீங்கன்னா வீடே வந்து அமைதி ஏன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே செல்லை நோண்டுறது செல்லை பார்க்கறது வீடியோ பார்க்கறது வாட்ஸ்அப் பார்க்கறது செய்தி பார்க்கறது இதெல்லாம் விட ஒரு பாட்டை போட்டு விட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்க வேலையை நடத்தினீங்கன்னா வீட்டில் செல்வம் சேருகிறதான் அந்த பாட்டு மட்டும் வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ அந்த பாட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி போடும் நெகட்டிவ் எனர்ஜி போவோம் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அதனால எந்த பாட்டு இந்த பாட்டு நீங்க போட்டு விட்டு காலையிலும் போடலாம் சாயங்காலையும் போடலாம் வரை வீட்டுக்கு வெளியில விளக்கு ஏற்றுவது ஒரு புனிதத்தை தரும் அப்படின்றாங்க வீட்டுக்கு வெளியில வலது பக்கம் இடது பக்கம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏத்தடத்துலாம் கிடையாது டெய்லி ஏற்றிட்டே வந்தீங்கன்னா கஷ்டங்கள் எல்லாம் அந்த அக்னி முன்னாடி கரை கடந்து ஓடுன்றாங்க ஒரு ஊர்ல ஒரு பெரிய திருடம்தான் அந்த திருடன் வந்து அந்த ஊர்லேயே பெரிய திருடன் அவன் மனைவி அவ்வளோ திருடி ரெண்டு பேருமே எங்க போனாலும் திருடக்கூடிய பழக்கம் உண்டு இவர்களுக்கு குழந்தை பிறந்தது குழந்தை பிறந்துச்சு குழந்தை பிறந்து கை எப்படி மூடிக்கிட்டே பிறந்தது அப்போ அங்க இருக்கிறவங்களாம் சொன்னாங்க குழந்தை வந்து ஊனமாக பிறந்திருக்கிறது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வருத்தப்பட்டாங்க என்னடா இது நம்மளே திருடன் நம்ம பொண்டாட்டி திருடி நமக்கு பிறக்கூடிய குழந்தை வந்து இந்த உலகத்தையே திருடுவான்னு நினைச்சுதான் குழந்தைய பெத்தோம் இப்படி ஊனமா பிறந்துச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த குழந்தைய போடுறாங்க அந்த குழந்தைய கையை திறந்தா பிரசவ பாகம் வந்த நர்சூடிய மாதிரி தெரிவிச்சிங்க தான் அப்பதான் இவங்க மேலும் மேல அதிர்ச்சி ஆயிடுச்சான் அதனால தனக்கு வரக்கூடிய வாரிசுகள் எப்படி இருக்குன்னு நம்ம முடிவு பண்றது இல்லை அதுவான் முடிவாய் வரும் திருடுற பொருள் எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாது அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்கும் பொழுது அதற்குண்டான தண்டனை இறைவன் கொடுத்துட்டே தீர்வார் ஆலமரத்தை வச்சுக்கிட்டு பல வகையான அமானுஷிய சக்திகளை இதில் வந்து கொண்டு வரலான்றாங்க ஆலமரத்தை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஜீவராசிகள் இதுக்குள்ள வாழ்றாங்க இதுல பார்த்தீங்கன்னா சர்பம் இருக்கலாம் அப்புறம் வந்து பறவைகள் இருக்கலாம் நிறைய இருக்கலாம் இந்த ஆலமரத்தை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எதிரிகள் இருக்காங்க பாத்தீங்களா அந்த எதிரிகளுடைய பேரை எழுதி ஒரு பேப்பரில் எழுதலாம் இல்லாட்டி ஒரு இலையில எழுதலாம் இந்த மாதிரி இலை இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இலையில கூட எழுதி சம்பந்தப்பட்டவங்களோட பேரை எழுதி ஒரு ஆணியை எடுத்து இப்படி நாலு பக்கம் மடித்து அது மந்திரம் சொல்லி அடித்தானா எதிரி தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு தீர்வாக அமையும் ஆலமரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டாம் பொதுவாகவே ஆழமரத்தில் யாராவது பேர் சொல்லி ஆணி அடிச்சிட்டு போனாலே அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குமா பழைய பாட்டுல சொல்லுவாங்க ஆலமரத்து உச்சியில் நின்று ஒண்ணு ஆடுதுன்னு சொல்லி வைப்பாங்கன்னு ஒரு பாட்டே இருக்கு ஆழமரத்தை பார்த்தா அவ்வளோ பயம் இருக்கு எல்லாருக்கும் ஆழமரத்தை வச்சு ஆழமரத்தோட இலையை வச்சு என்ன வேணா பண்ணலாம்